நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் இருந்து போட்டி மேல போட்டி ஒரு பக்கம் அதிகரிச்சுனே இருக்கு. எப்படியாவது வெண்பாவை கடத்தி கொண்டு போயிடணும்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. அது தவிடு பொடி ஆயிடுச்சு. இந்த சமயத்துல எப்படியாவது நம்ம விஜய் இருக்காருல்ல, ரேணுகாவை பார்த்தாரு. இப்ப கையோட கூட்டின்னு வந்தேன்னு சொல்லிட்டு ரேணுகாவை தேடி தேடி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட இடத்துக்கு தேடி போயிட்டாங்க. ஆனா அந்த இடத்துக்கு தேடி போயும் அந்த இடத்துல அவங்க கிடைக்கலைங்க. ஏன், எதனால, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்களும் முடிஞ்ச வரைக்கும் தேடல ஒரு பக்கம் அதிகரிச்சாங்க. ஆனா என்னதான் தேடி பார்த்தாலும் ஒரு பக்கம் காணோம், இந்த பக்கம் பார்த்தாலும் காணோம், அந்த பக்கம் பார்த்தாலும் காணோம், எங்கடா போனா என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்துன்னு இருக்கா. திடீர்னு ஒரு ரவுடி அப்படியே சும்மா இப்படி கெத்து காட்டின ஒரு பக்கம் இருக்கா. ஏன்னா இந்த மாதிரி கரெக்டா யார் யாரு சுயநிலை இல்லாம இருக்காங்களோ அவங்களெல்லாம் வச்சு இந்த பிச்சை எடுக்க வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அவங்கள வச்சு இந்த மாதிரி நாங்கள் அனாதாசிரமம் நடத்தின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காசு பிடிங்க ஒருத்தன் பணக்காரனாக இருக்கான். அவன் மிகப்பெரிய ஒரு 420 கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சு வைக்கி அவனை போடு போடுன்னு போட்டு ஓட விட்டா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். ஆனா அவனை எப்படி பிடிக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்க, அதுதாங்க மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்ககிட்ட போயிட்டு அந்த நேரத்துல அவன் இல்லை, கரெக்டா போயிட்டு இந்த மாதிரி ரேணுகா என் கூட வந்துடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு நம்ம விஜய். நான் பண்ணு டீ எனக்கு வாங்கி தருவியா சொல்லு வரேன், கண்டிப்பா எல்லாமே உனக்கு டெய்லி வாங்கி தரேன், வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிக்கிறாரு. உடனே டே டே தம்பி நிறுத்து அடிச்சு போடுவேன், டேய் இப்போ என்னோட மனைவி நான் கூட்டின்னு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் இங்கே பேசக்கூடாதுப்பா, கத்தி எடுத்தான் போட்டு போயினே வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அப்படியே சும்மா ரேணுகாவை இழுத்துன்னு போறான். என்ன பண்றது ஏது பண்ணுன்னு சொல்லிட்டு தெரியாம விஜய் மௌனத்தோடவே இருக்காரு. விஜய் ஓகே ஓகே ஓகே, இதை எப்படி வந்து எந்த மாதிரி டீல் பண்ணுமோ அந்த மாதிரி நான் டீல் பண்ணிக்கிறேன், இப்படியே விட்டா அந்த பிரச்சனை பெருசாயிரும், அதனால யாரை கூட்டு வரணுமோ அப்படி கூட்டின்னு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உடனே நம்ம தலைவன் விஜய் இருக்கார்ல, மனோகருக்கு ஃபோன் பண்றாரு. மனோகர் ஃபோன் பண்ணி, மனோகர் எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க விஜய் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த மாதிரி ரேணுகாவோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தந்தாங்களா, அது யாரு என்ன, அவரை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வேணும், கொஞ்சம் விசாரிக்கிறீங்களா சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்ககிட்ட போயிட்டு கரெக்டா நம்ம மனோகர் போய் நிற்கும். அவன் வரான், சொல்லுங்க சார் என்ன அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, நீதானே ரேணுகாவோட பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுது, ரிப்போர்ட் நீ தானே கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே ஆமா சார் ஏன் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது ரேணுகாவாடா, அது ரேணுகாவா அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு விட்டு கேட்கறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம அப்படியே முழிக்கிறாங்க திரு திருன்னு ஒரு பக்கம். ஐயோ இதுக்கு மேல எதுவும் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு தான் சொல்றேன் தன் வினை தன்னை சுடுன்னு சொல்லிட்டு அவனை அடிக்கிறதுக்கிட்ட போறாங்க. அப்ப உண்மையை சொல்லிடுறான், இது எல்லாமே முற்றிலும் கதிரேசன் நிஷா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண சதித்திட்டம் தான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த மாதிரி இதுக்கு போறாங்க அனிமூனுக்கு. என் பேச்சை கேட்காம லவ் மேரேஜ் பண்ணினா உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கதிரேசன் தான் இந்த மாதிரி தள்ளி விட சொன்னாங்க. எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நானும் கூலிப்படையே விட்டு தள்ளி விட்டாங்க. என்கிட்ட போஸ்ட்மார்ட்டத்துக்கு வந்துச்சு, நான் வந்து கரெக்டாக அந்த பாடி வரல, அந்த பாடி கிடைக்கலன்ட்டாங்க. அதனால வேற பாடி கிடைச்சதை வச்சு நானே மேனேஜ் பண்ணி அவங்க சொன்ன அடியாள்தெல்லாம் அதை வந்து நான் எழுதிட்டேன், நோட் பண்ணிட்டேன். மற்றபடி இந்த கேஸுக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்டா நீ மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லு, உடனே மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு என்னை பார்த்தா நான் முட்டா என்னடா நினச்சினுக்கிறோம் மனசில் என்ன நினச்சினுக்கிற பார்த்தல, எல்லாமே ஒரு லிமிட் தான் ப்ரோ. லிமிட்டுக்கு மேலே போச்சானா என்கிட்ட பேச்சே இல்லை. இதுக்கு மேலே நீ என்னை தாண்டி போயிடுவியா, கிராஸ் பண்ணுறியா, அடி ஒன்று ஒன்று இடி மாதிரி இருக்கும், பார்க்குறியா பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு விட்றாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல், சார் நான் என்ன சார் பண்ணேன், நான் எந்த ஒரு தப்பும் செய்யலை, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு நீ சொன்னதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கெல்லாம் இங்கே இடம் இல்லை, நீ பண்ண அவ்வளோதான். நீ இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லிடணும் உண்மை என்ன நினச்சி எது நினச்சி, இல்லை மாவன அவ்வளோதான், இதோட உன் கதை முடிஞ்சிடும், அப்படியே சும்மா உன்னை வச்சு செஞ்சு விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சார் எங்கே வந்து உண்மையை சொல்லணும்னாலும் நான் சொல்லிடுறேன், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நீங்கள் எங்கே சார் சொல்ல சொல்கிறீங்க சொல்லுங்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே, இந்த கான்ஃபிடென்ட் போதும், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை இழுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. இப்போ இழுத்துன்னு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, இவங்களோட மூவ் என்னென்னவா இருக்க போகுது, ஒரு ஒரு மூவும் ஒரு ஒரு ஆக்ஷனில் இருக்கணும். ஏன்னா எது ஒன்றுமே நம்ம நினச்ச மாதிரி என்றைக்குமே நடந்துடாதுங்க. அதனால் பொறுமை கடலிலும் பெரியதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி பொறுமை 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 அப்படின்னு தான் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இல்லைன்னா வாழ்க்கையில ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் இப்போதைக்கு தள்ளப்பட்டு இருக்காங்க. அடுத்து போலீஸை கூட்டின்னு இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அந்த ரவுடி பையன் அன்னைக்கு வராங்க. ரவுடி பையன் ஆல்ரெடி இந்த பொண்ணு ஒருத்தன் தேடி வந்துட்டான், அதனால இங்கே வச்ச ஆபத்து, இந்த இடத்துல நம்ம வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து அங்கே இருக்கிற எல்லாருமே அப்புருவப்படுத்திடுறான். என்னடா இது, எந்த பக்கம் போனாலும் தடை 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 தடைன்னு தடையவே இருந்தால் நான் எங்கே தான் போய் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கடுப்பில் இருக்காங்க. என்னங்க பண்ணுறது, கடுப்பில் இருக்கிறது அடுப்பில் வச்ச மாதிரி இருக்கிறது நம்மளுக்கு காமன் தான். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை திரும்ப அப்படியே ரொட்டன் பையா அப்படியே சும்மா திரும்ப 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 வரக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம பண்ணி ஆகணும். என்னடா என்ன பந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க, இந்த சீரியலை பார்க்க பார்க்க எனக்கே ஒரு பக்கம் கண்ணை கட்டுதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் மொக்கையாக கொண்டு போகிற மாதிரி கொண்டு போய் இப்போ நம்ம மல்லி இந்த சீரியலோட மெயின் கில்லியாவே வில்லியாக்கி வெளியே தூக்கி போட போகிறாங்க. அதை நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பரவாயில்ல, வாழ்க்கையில் இந்த மாதிரி சகஜமான நேரங்கள் வரும், எல்லாத்தையும் நாம தான் எதிர்கொண்டு சரி ஓகே இதுவும் நான் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம்.